உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எங்க அப்பா அவருடைய இருபதுகள்ல பாம்பன் சுவாமிகள் அந்த சமாதியான தினத்தன்று அந்த திருவான்மியூர்ல இருந்திருக்க. குடும்பங்கள்ல யாருக்காவது சின்னதா ஜுரம் வந்தா உடனே எடுத்து எங்க வீட்டுல பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பாம்பன் சுவாமிகள் கொடுத்த சண்முக கவச்சம்னு ஒண்ணு உண்டு. அண்டமாய் அவனியாகி அரியனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்று நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆ அப்படின்னு ஆரம்பிக்கும். அ ஆ இ ஈன்னு உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுன்னு முப்பது பா. சஷ்டி கவசத்தை பார்த்து ரொம்ப பிடிச்சு போயிடுச்சான் பாம்பன் சுவாமிகளுக்கு. வாழ்க்கையில முருகனுக்கு பெரிய தொண்டு பண்ணணும்னா அந்த சண்முக கவசத்தை எழுதணும். கண்ணு மயில ஆடுறத பாக்குது, அப்ப எனக்கு வலி தெரியாது, கால் அறுவை சிகிச்சை வேல் பண்ணுது, ஒரு பக்கம் அடியார்கள் எல்லாம் சொன்ன சண்முக கவசத்துடைய அதிர்வலைகள் இருக்கு. அப்ப எந்த அளவு முருகன் பாத்துக்கிறான் பாருங்க. ஒரு
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆஹ் தொடர்ந்து நம்ம aanmeegam சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொற்பொழிவாளர் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் திருச்செந்தூர் பத்தி பேசணும். அப்ப நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, பௌர்ணமி அன்னைக்கு பாம்பன் சுவாமிகள் கோவில்ல இருந்தா அஹ், நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாம்பன் சுவாமிகள் வந்து முருகருடைய தீவிர பக்தர். முருகர் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு, அவருடைய நோயை சரி பண்ணியிருக்காரு, காலை சரி பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அஹ், பாம்பன் சுவாமிகள் இந்த ஒரு மந்திரம் சொல்லுங்க, முருகர் உங்க முன்னாடி வந்து நிப்பாரு அப்படின்னு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லியிருக்காரா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடி பாம்பன் சுவாமிகள் அவர் சொன்னதை சொல்றதை விட அவரால அனுகிரகம் கிடைச்ச விஷயங்களை சொன்னா நம்பிக்கை வரும்ல. ஒரு நேயர்களுக்காகவோ எதுக்கோ ஒரு விளம்பர ரீதியா நம்ம சொல்ல போறது இல்லைன்னா, முருகனை பத்தியும் பாம்பன் சுவாமிகளை பத்தியும் பேசும்பொழுது அதுல கண்டிப்பா சத்தியமான வார்த்தைகள் தான் பேசவே முடியும். ஏன்னா தமிழே ஒரு சத்தியம். அதுலயும் முருகனை பத்தி அருளாளர்களை பத்தினா இதெல்லாம் என் வாழ்க்கையில சத்தியமா நடந்தது. முதல் விஷயம், ஒரு சின்ன பெருமை என்னுடைய வாழ்க்கையில உண்டு. சொத்து இருக்கா இல்லையான்றதெல்லாம் செகண்டரி. ஆஹ் அடியனுடைய பாட்டனார் திரு கல்யாண சுந்தரம்னு பேர் அவருக்கு. அவர் வந்து சென்ற பதிவுல கூட சொன்ன இல்லையா, அவர் வீட்டுல வழிபாடு செஞ்ச முருகர் நைன்டீன் நாட் ஃபோர் எங்க தாத்தாவுடைய பிறந்த வருடம்.
ம்
அவர் சென்னை தான், மயிலை. நாங்க எல்லாருமே மயிலை.
ஆஹ் மயிலாப்பூர்ல இருந்து இங்க பாம்பன் சுவாமிகள் பாரிமுனையில இருக்கும் பொழுதும் அவருக்கு தெரியும். இங்க திருவான்மியூர்ல அவர் சமாதி ஆகும் பொழுது அவருடைய அந்த நிகழ்வுல கலந்துண்டது எங்க பாட்டனார். அது எங்களுக்கு ரொம்ப பெருமை. நிறைய பேர் அவரை பத்தி சொல்லி கேள்விப்படுறோம், நான்லாம் சொல்லி அவரை பத்தின அந்த அருமையெல்லாம் தெரியும். ஆனா எங்க பாட்டனார் அந்த இடத்துலயே இருந்தாருன்னா, அவரை பார்த்திருக்காருன்னா என்ன ஒரு மேன்மை. எங்க அம்மாலாம் வருத்தப்படுவாங்க, அச்சா அப்பெல்லாம் நான் பிறக்கல. எங்க அப்பா அவருடைய இருபதுகள்ல அந்த சமயத்துல வந்து பாம்பன் சுவாமிகள் அந்த சமாதியான தினத்தன்று அந்த திருவான்மியூர்ல இருந்திருக்கார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க குடும்பங்கள்ல யாருக்காவது சின்னதா ஜுரம் வந்தா உடனே எடுத்து எங்க வீட்டுல பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த திருச்செந்தூர் முருகன் கிட்ட போயிட்டு பாம்பன் சுவாமிகள் கொடுத்த சண்முக கவச்சம்னு ஒண்ணு உண்டு. அண்டமாய் அவனியாகி அரியனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்று நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆ அப்படின்னு ஆரம்பிக்கும். அ ஆ இ ஈன்னு உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுன்னு முப்பது பாட்டு. சஷ்டி கவசத்தை பார்த்து ரொம்ப பிடிச்சு போயிடுச்சான் பாம்பன் சுவாமிகளுக்கு. வாழ்க்கையில முருகனுக்கு பெரிய தொண்டு பண்ணணும்னா அந்த சண்முக கவசத்தை எழுதணும். அதே மாதிரி ஒரு கவசம் எழுதணும். அந்த கவசம் பக்தர்களுக்கு நோய்கள், ஆஹ் சுத்தி இருக்கிற தீய சக்திகள், விலங்குகள், பூச்சிகள், காலை இரவு வெளியே உள்ளே இப்படி எல்லாத்துக்கும் ஒரு மருந்தா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு அவருடைய குருநாதர் அருணகிரியாரை வழிபட்டு அவருடைய தெய்வமா முருகனை வழிபட்டு அவர் எழுதின ஒரு அற்புத பாடல் தொகுப்பு தான் shanmuga kavasam. இது மாதிரியான ஒரு அற்புதம் கிடையாதுங்க. இதெல்லாம் நான் உள்ளுணர்வுல இருந்து சொல்றது. குழந்தைகளுக்கு சின்ன வைத்த வலினாலும் எங்க வீட்டுல உடனே விபூதி வச்சுட்டு ஆஹ் கூற்றாயினவாறுன்ற தேவாரம் பாடிடுவாங்க. வயிற்ற வலினா அப்பர் சுவாமிகளுக்கு அந்த சூளை கொடுக்கும் பொழுது அவர் பாடின பாட்டு, கூற்றாயினவாறு விளக்ககிலி கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்ற பதிகம் முடிச்சுட்டு கண்டிப்பா குழந்தையா இருந்தா பெரியவங்க சண்முக கவசம் படிச்சிருவோம். இல்ல கொஞ்சம் வளர்ந்தாச்சுன்னா அந்த குழந்தைக்கே கற்றுக் கொடுப்போம். எங்க அம்மாலாம் பள்ளி பருவத்துல என்னை பள்ளிக்கு கூட்டிட்டு போகும்பொழுது தினமும் ரெண்டு பாட்டு மூணு பாட்டுன்னு கத்து தந்தாங்க இந்த சண்முக கவசத்தை. அப்படி ஆரம்பிச்சு ந ரெண்டு சுழினால முடியும் இல்லையா ஒரு மெய்யெழுத்து.
ம்.
இனமென தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. நனி அனுபூதினா கந்தர் அனுபூதி சொன்ன நாதர்னா அருணகிரிநாதர்.
ம்.
குருவை நினைச்சுக்கிறாரு பாருங்களேன். நம்ம எல்லாருமே கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சில சமயம் கடவுளை போய் பார்க்கிறோம், முருகனை பார்க்கிறோம், ஆனாலும் அந்த வாழ்க்கையில மாற்றம் இல்லையே. சிறுவாபுரிக்கு இவ்வளவு வாரம் போயிட்டோம், பழனிக்கு போயிட்டோம், ஏன் இன்னும் நடக்கல? குருமுகமா போங்க. இதுதான் இந்த அருளாளர்கள் சொல்ற ஒரு செய்தி. முருகனையே அவர் தரிசிச்சுட்டார்ல, அப்ப முருகனே முடிச்சிருக்கலாமே. நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு வரி அருணகிரியாருக்கு சொல்லிட்டு தான் முருகருக்கே போறார். நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, எதை தன்னுடைய கவசத்தை முதல்ல அருணகிரியார் காப்பாத்தட்டும்.
கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. அப்புறமா கடவுள் வரட்டும். எனக்கு நான் சொல்லும் பொழுதே நிஜமாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அந்த மெய் சிலிர்க்குது. இதெல்லாம் நடிப்புலாம் இல்லைங்க, உண்மையா உள்ள இருந்து சொல்லும் பொழுது.
ம்.
அப்ப குரு பாருங்களேன், தெய்வத்தையே பார்த்தாலும் முதல்ல குருவுக்கான மரியாதை, அந்த குருவுக்கான மரியாதை கொடுக்க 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 தெய்வம் கூடயே இருக்கும். இதுதான் அவர்கள் கொடுக்கிற சின்ன சின்ன ரகசியங்கள், சூக்ஷ்மங்கள். அவர் நிறைய பந்தங்கள் கொடுத்திருக்கார். அவருக்கு குரு பந்தம் இருக்கு, முருகனுடைய தே நேர பார்த்தாச்சு, முருகனுடைய அருள்லாம் நிறைய இருக்கு. நீங்களாம் சொன்னீங்க இல்லையா, அந்த பாரிமுனையில கால் எலும்பு அதெல்லாம் ஆச்சு.
ம்.
அப்ப கூட பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, அவருடைய தொண்டர்கள் எல்லாம் shanmuga kavasam பாடுறாங்க. நீங்க சொன்ன உடனே இப்ப ஞாபகம் வருது. அந்த ஆஹ் இன்னும் அறை அங்க இருக்கு, ஜிஹெச் அந்த ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் மருத்துவமனையில அந்த அறை இருக்கு.
ஆமா.
அங்க பாத்தீங்கன்னா அவருடைய பக்தர்கள் எல்லாருமே, அடியார்கள் எல்லாருமே கூட இருந்து shanmuga kavasam பாடுறாங்க. இது இன்னொரு செய்தி. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில இடத்துல அறுவை சிகிச்சை நடக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பெயின் தெரியக்கூடாது. ரெண்டு விதமான மயக்க மருந்து உண்டு. ஒன்று லோக்கல் அனஸ்தீஷியா, இன்னொன்று ஜெனரல் அனஸ்தீஷியா. ஜெனரல்னா ஃபுல்லாவே மயக்கமாயிடும். லோக்கல் அனஸ்தீஷியானா ஏதாவது ஒரு பாகத்துல அந்த அறுவை சிகிச்சை நடக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் உறுப்பு மட்டும் மரத்து போகும், வலி தெரியாம இருக்கும். அப்ப நம்ம முழிச்சுட்டே இருப்போம். பயப்படக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க, சில பெரிய பெரிய மருத்துவமனையிலலாம் கண்ணுக்கு ஏதாவது குளிர்ச்சியான சில படங்கள், அருவி கொட்டுற மாதிரி, அது மாதிரி நம்முடைய திசை பயப்படக்கூடாதுன்றதுக்காக இது மாதிரியான நல்ல காட்சிகளெல்லாம் காண்பிக்கிற மருத்துவமனை இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஆஹ் வசதியான மருத்துவமனையில. ஆனா அந்த அளவு வசதியான மருத்துவமனையில நடக்கிற மாதிரி முருகன் என்ன பண்றாரு தெரியுமா, வேல் அறுவை சிகிச்சை பண்ணுது. ஆனா கண்ணு பயப்படக்கூடாதுல்ல, அனஸ்தீஷியாலாம் கொடுக்காம முருகன் அருள் எல்லாம் நடக்குது. அப்ப அந்த கண்ணு பயப்படக்கூடாதான், அதனால மயில் ரெண்டு ஆடிண்டே இருக்கு. கண்ணு மயில ஆடுறத பாக்குது, அப்ப எனக்கு வலி தெரியாது. கால் அறுவை சிகிச்சை வேல் பண்ணுது. ஒரு பக்கம் அடியார்கள் எல்லாம் சொன்ன சண்முக கவசத்துடைய அதிர்வலைகள் இருக்கு. அப்ப எந்த அளவு முருகன் பாத்துக்கிறான் பாருங்க. ஒரு பணக்கார ஒரு மருத்துவமனையில ஒரு சிகிச்சை கொடுக்கிற அளவு முருகன் நமக்கு அரசு மருத்துவமனையிலேயே கொடுக்கிறான் அப்படின்னா குருவருள் இருந்தால் திருவருள் இருக்கும். இன்னொரு விஷயம் அடியனுடைய வாழ்க்கையில நடந்தது சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாம் மேம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு புதுசா ஹோண்டா ஆக்டிவா வாங்குறேன். அதுவரை டிவிஎஸ் ஃபிஃப்டி தான். அதுக்கப்புறம் ஹோண்டா ஆக்டிவான்னு வாங்குறேன். அப்பவே அதனுடைய விலை ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அந்த அந்த ரேஞ்ச் கரெக்டாக ஞாபகம். ஆனால் ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம். புது வண்டி சாதாரணமாக அப்போ தான் முன்னேறிண்டு வரும். ஒரு இஎம்ஐல தான் வாங்கியிருப்போம். அந்த வண்டியை வாங்கிட்டு ஒரு ஒரு மாதம் இஎம்ஐ கூட கட்டலை. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று நடக்குது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தில் வண்டி வாங்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி வல்லக்கோட்டை முருகர் கோயிலில் வள்ளி கல்யாணம் சொல்ல என்னை கூப்பிடுறாங்க. என் கணவரோட போகிறேன். என்ன பண்ணுறோம், மயிலை தானே எங்கள் வீடு, அங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போய் தாம்பரத்தில் எங்கேயாவது ஓரமாக விட்டுட்டு தாம்பரத்துலேருந்து நிறைய பஸ் வல்லக்கோட்டைக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது அப்போ தானே உண்மையாக நடந்தது அப்படின்றதுக்கான அந்த கோர்வைகள் தான் இதெல்லாம்.
போனோம். போய் ஒரு இடத்துல ஓரமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பத் ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து மணிக்கு அங்கே ஸ்பீச், அது ஒம்பது எட்டே முக்கா அந்த இடத்துல போய் வண்டி நிறுத்துறோம். நிறுத்தும் பொழுதே வல்லக்கோட்டை பஸ் எங்கள் முன்னாடி வருது. சரி இப்போ கிளம்பிடலாம், because one hour ஒன்றரை ஹவரில் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், ஓரமாக வச்சுட்டு பஸ் ஏறிடுறோம். அப்போ தெரியாது நாங்கள் சாவியை புது வண்டியில் விட்டுட்டு போயிட்டோம்னு எங்களுக்கு தெரியாது. சாவியோட வண்டியை விட்டாச்சு. முப்பது நாள் கூட ஆகாத வண்டி. கிளம்பியாச்சு, வெள்ளக்கோட்டை போயாச்சு. அங்கே போன உடனே முதல்ல கல்யாணம், அப்புறம் தான் சொற்பொழிவு. கல்யாணத்தில் எனக்கு கூட சீர்வரிசையெல்லாம் எடுத்துன்னு வாங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்ம மாப்பிள்ளை வீட்டார் மாதிரி முருக குடும்பத்தில் இருக்கோமே அப்படின்ற ஒரே பூரிப்பு. சீர்வரிசை எடுத்துன்னு போகிறோம். வள்ளி கல்யாண வைபவம் பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சிட்டோன்னா அடியனுடைய சொற்பொழிவு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம். அதெல்லாம் பேசி முடிச்சு ஒரு மணிக்கு எல்லாருக்கும் விருந்து, கல்யாண விருந்து. அதை சாப்பிட்டு ஒரு ஒன்னே முக்காக்கு கிளம்புறோம். தலைவர்கிட்ட சொல்கிறோம், ஐயா நாங்கள் கிளம்புறோம், சாப்பிட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லைம்மா, என் வீடுமே அங்கே தாம்பரம் தான், நானே உங்களை ட்ராப் பண்ணிடுறேன், ஒரு இருபது நிமிஷம் கொடுங்க, நான் சாப்பிட்டு கிளம்புறேன், நீங்கள் வரும்பொழுது பாவம் நீங்களாம் வந்திருப்பீங்க, தாம்பரத்தில் நான் விட்டுடுறேன். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் பேசிட்டே உட்காரோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த வல்லக்கோட்டை முருகர் எதிர்க்க இருக்கக்கூடிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அங்கே எல்லா ஊர் முருகருடைய திருவுருவ படமும் இருக்கும். கோலாலம்பூர் முருகன், சிட்னி முருகன் எல்லாருமே இருக்கும். அப்போ பாம்பன் சுவாமிகள், அருணகிரி, அந்த மாதிரி அருளாளர்கள் படமும் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டே எல்லா ஊர் முருகனும் இருக்கார்ல அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும் பொழுது என் கணவர் பேக்கெட்டில் பார்க்குறாரு, சாவியில். ஏன் நம்ம சாவியை அங்கேயே விட்டுட்டோமா, வழியில தொலைச்சிட்டோமா? வழியில தொலைக்க வாய்ப்பே இல்லை, நம்ம சாவியை வண்டியோடையே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு நிமிஷமாவது இருக்க முடியுமா? பதைக்குது புது வண்டி. அப்ப முருகன் இவ்வளவு படங்கள்ல இருந்தாலும் நான் முருகனை விட்டுட்டேன், பாம்பன் சுவாமிகளை பிடிச்சிருந்தேன். ஏன் தெரியல, எப்பவுமே முருகான் தான் கூப்பிடுவேன். ஆனா அன்னைக்கு நேரா என்ன எதிர்க்க பாம்பன் சுவாமிகள், உங்களுடைய திருவான்மியூர் கோயில்ல இருக்கும், உள்ள போயிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில வரும்பொழுது அங்க ஆர்ச் மாதிரி ஒண்ணு இருக்கும் திருவான்மியூர்ல.
ம்.
என்னை விட்டாலும் விட்டுரு, ஆனா உன்னை நம்பி என் மூலமா வர்றவங்களை விட்டுடாதன்ற மாதிரியான ஒரு வாசகம் இருக்கும். அதை சொல்லி நான் உன்னை தானே நம்பினேன், உன் மூலமா தானே இந்த முருகனை பத்தி பேச வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சிரிக்கிறேன். யாராவது அம்மா நல்லா பேசுறீங்கம்மா, நான் நன்றிம்மா, ஆசீர்வாதம் அப்படிலாம் பேசுறேனே தவிர உள்ளுக்குள்ள அப்படியே அழுக, கோவம், இயலாமை. இதுக்கப்புறம் ஓடி போலாமானாலும் பஸ் பிடிச்சு போக எனக்கு லேட் ஆகும். அவருக்காக வந்தா நாங்க கார்ல போறது தான் ரொம்ப சீக்கிரம். அதனால பாம்பன் சுவாமிகள் கிட்ட மனசுக்குள்ள அழறேன், வெளியில கூட காண்பிக்க முடியாத அழுகை. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வண்டி வாங்கணும்னு தெரியுமா, இப்படி பண்ணிட்டே அப்படி. நான் பண்ணது தப்பு தான், யார் தப்பு ஏன் தப்பு, ஆனா திட்டுறது பாருங்க யாரோ உரிமையா சுவாமிகளை. அதுக்கப்புறம் அவர் வந்தாரு, வந்து அவர் எல்லாருக்கும் பொறுமையா விடை பெற்று நாங்களும் அப்படியே சிரிச்சுட்டே இருக்கோம். நம்ம காமிச்சிக்க முடியாது. அவரோட கார்ல போய் அங்க இறங்கும் பொழுது மூணு ஆயிடுச்சு.
அவர்கிட்ட அப்படியே விடை பெற்றுண்டு அதுவரை அப்படியே அழகா சிரிக்கிறோம். நன்றிங்க ஐயா, ரொம்ப நல்ல அனுபவம் தான் சொல்லிட்டு ஓடி வரோம். அதுக்கப்புறம் அந்த கார் கண்ணில் மறைஞ்ச உடனே ஓடி வரோம். பார்த்தா அந்த இடத்துல வண்டி கிடையாது. சரி, எதிர்பார்த்தது தான். இருந்தாலும் உடனே கிளம்ப மாட்டோமே, கொஞ்ச நேரம் யார்கிட்டயா கேட்போம். அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷமாவது இருந்து ஆதங்கப்படுவோம் படணும் இல்லையா? அப்படியே கேட்கும் பொழுது ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டே இருக்கும் பொழுது அங்கே ஒரு பக்கத்துக்கும் பக்கத்து கடைக்காரர், வண்டி தேடுறியாம்மா அப்படின்னார். ஆமாங்க. அந்த சந்தில போ, ஒரு பேங்க் வாசல்ல ஒரு செக்யூரிட்டி சார் வச்சிட்டு இருக்கார் போ அப்படின்னார். ரொம்ப அதிசயம். ஏன்னா ஒரு புது வண்டி சாவியோட பரபரப்பான சென்னையில ஒரு இடத்துல இருக்கு. யாருமே அப்படி எடுத்துன்னு போகணும்னு இல்லை. உடனே ஓடி போறோம், வண்டி பார்த்துட்டோம், சந்தோஷம். வெயிட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அந்த காவல் புரிபவர், வங்கியோட காவல் புரிபவர், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, ஆனா அவர் டியூட்டியில இருக்கார் போல இருக்கு. அவர் வந்தாரு, கையில ஒரு கோலோட வந்தார். எனக்கு அது கோல் மாதிரி தெரியல, வேல் மாதிரியே இருந்தது. அவர் வந்த உடனே சொன்னார், ஆமாம்மா நீங்க ஏதோ வண்டியை விட்டுட்டு யார் விட்டீங்கன்னு தெரியாது, பார்த்தேன், அங்கேயே விட ஒரு மாதிரி இருந்தது. அதனால அந்த கடைக்காரரும் இன்னைக்கு அரை நாள்ல கடை மூடிடுவாரு, அதனால பக்கத்து கடைக்காரர்கிட்ட சொல்லிட்டு இந்த இன்னைக்கு முழு நாள் எனக்கு டியூட்டி, வண்டியை தள்ளின்னு வந்து இந்த பூட்டி வச்சிருக்கேன், இந்தாங்கம்மா சாவினார். இந்த சமயத்துல அவருக்கு நம்ம ஏதாவது சின்னதா தொகை கொடுத்தா அவமானப்படுத்துற மாதிரியா இல்ல அவரை உற்சாகப்படுத்துற மாதிரியான்னு தெரியாது. ஆனா கொடுக்காம அப்படியே கிளம்பவும் மனசுல, அண்ணா இது ஏதாவது ஒரு சிற்றுண்டி சாப்பிடவாது வச்சுக்கிறீங்களான்னு ஒரு இரநூறு ரூபா தரேன். கடைசி வரை வாங்கலைங்க. அவரை பார்த்தா பெரிய செல்வந்தர் மாதிரியெல்லாம் தெரியல, ரொம்ப சாதாரணமா இருந்தார். அம்மா நான் ஏதாவது வேலை பண்ணா அந்த ஊழியத்துக்கு நான் அதுக்கு வாங்குவேன் ஊதியம், ஆனா நான் பண்ணது வந்து ஒரு உதவி, இதுக்கு நான் வாங்கிட்டா மனிதமே இல்லையேம்மா அப்படின்னு அவ்வளோ அழகா பேசுறாரு. அதுக்கப்புறம் அங்க வண்டி எடுத்து மயிலைக்கு வர வரைக்கும் பாம்பன் சுவாமிகளை பற்றியும் முருகனை பத்தியும் அதே வண்டியில உட்கார்ந்து பேசிட்டு வந்த ஆனந்தம் சொல்லவே முடியாது. இப்படி நம்மையும் அறியாமல் நம்ம கூடவே இருக்கணும்னு தெரியாது, நமக்கு தெரியாது, எதிரிகளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட முருகன் ஆற்றல் இருக்கும், அருளாளர்கள் ஆற்றல் இருக்கும். அதுக்கு பேரு தான் தோன்றா துணை. அதனால யாரெல்லாம் முருக பக்தர்கள் பார்க்குறாங்களோ, shanmuga kavasam முதல்லயே சொல்றது கொஞ்சம் கடினம், வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் சேர்த்து சேர்த்து இருக்கும். அதனால முதல்ல ரெண்டு மூணு தடவை யாரையாவது பாடுறத கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையா வரக்கூடிய முப்பதே பாடல்கள். ஆனா அந்த முப்பது பாடல்கள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்முடைய வம்சத்தினரையும் அப்படியே குலத்தையே காக்கும் ஆற்றல் உடையது.
ஓகே மேம், இன்னிலிருந்து shanmuga kavasam கேட்டு எல்லாரும் பயனடைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.